இந்த முடிச்சு விட்டாங்கல்ல, முடிச்சு விட்டாங்கல்ல. ரெண்டாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ரெண்டாவது ப்ரோமோல என்ன? It's a fantastic. மனதில் வன்மம் இருக்கும் வரை, மனதில் இந்த ஷோவை விட உங்களுக்கு இன்னொருவர் மேல் இருக்கக்கூடிய வன்மம் பெரிதாக இருக்கும் வரை ஒன்னும் விளங்கப் போவதில்லை என்பதை நாம் முன்னே சொல்லியிருந்தோம். இந்த டாஸ்க் ஃபன் டாஸ்கா? ஆட விட்டுருவீங்களா ஃபன் டாஸ்கா? பாரு மட்டும்தான் அப்படி இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்போ உள்ள பல பேர் இருப்பாங்கல்ல. விக்கல்ஸ் விக்ரம் ஒரு சைடு, சாண்ட்ரா ஒரு சைடு. ஒரு ஆளுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த டாஸ்கை புரிஞ்சுக்கிறவனுக்கு டைட்டில்ரா அப்படின்னு கொடுத்தா கூட எவனும் டைட்டில் வாங்க மாட்டான். அந்த வட்டம் இந்த டாஸ்கை ரொம்ப ஃபன்னா பண்ணுங்கன்னு முதல் ப்ரோமோலேயே சொல்லிட்டாங்க. அதுக்கான இதெல்லாம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. இருந்தாலும் இவங்க என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தருக்கும் பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுல பிரச்சனை வரும்னு சொன்னேன் இல்லையா? அந்த பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுல இவங்க ஒவ்வொருத்தரையும் வந்து மனசில் இருக்கக்கூடிய வன்மத்தை கக்கிக்கிறாங்க மக்களை. இந்த பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம் இவங்க சொல்ல, இவங்க மூஞ்சியெல்லாம் பார்த்தா தெரியுது. அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தன் ஜெயிக்கிறத விடவே கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். நான் சொல்ற மென்டாலிட்டி புரியுதா உங்களுக்கு? ஆமா, நான் அவனை விட கம்மி தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அப்படின்ற மென்டாலிட்டி சுத்தமா கிடையாத ஆட்கள், சுத்தமா அதை யூஸ் பண்ணாத ஆட்கள். அதனாலே என்ன ஆகும், இவங்க எல்லாருமே ஆப்போசிட் இருக்கவன் என்னதான் பெர்ஃபார்ம் பண்ணாலும் அவனை பாராட்ட போறது இல்ல. எல்லாரையும் பொதுவாக தான் சொல்றேன், அவனுக்கு அந்த கிரெடிட் கொடுக்க போறது இல்ல. அவன் நம்மளை விட பெரியவன் ஆயிடுவானோ, அவன் நம்மளை விட வந்து இதா இருக்கானேன்ற வன்மத்தோடையும் அந்த ஈகோவோடையும் அந்த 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 வைத்தறிச்சலோடையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் பார்க்கும் போது அந்த டாஸ்க் ஒவ்வொரு வாரமும் இப்படி ஆகுதே அப்படின்னு நமக்கு வந்து வருத்தமா இருக்கு மக்களே. உங்க கருத்துக்கள் என்னன்னு பதிவிடுங்க. இந்த ப்ரோமோலையே நம்ம சொல்ற இவங்க ஒவ்வொருத்தரும் மேல இருக்கக்கூடிய வன்மத்தை வந்து மாத்தி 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 கொட்டிக்கிறாங்க. அதுதான் நமக்கு இங்க தெரியுது. ப்ராப்பரா நீங்க விளையாண்டீங்கன்னா அந்த சீசன் வந்து பிக்கப் ஆயிருக்கு. நீங்க ப்ராப்பரா விளையாட மாட்டீங்கன்னு தெளிவா அவங்களுக்கு தெரிஞ்சனாலதான் இது மாதிரியான டாஸ்க் இந்த வாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. இந்த டாஸ்க்ல வந்து இப்போ நீங்க அங்க ஹைஜீன் இல்ல, அங்க இது இல்ல, அந்த பிரஷ் எடுத்து வந்து அங்க கிளீன் பண்ணாங்க, அந்த பிரஷ் அதனால பாயிண்ட் கொடுக்கல, அதனால இது பண்ணல. சி நேரா ரிவர்ஸ்ல யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொருத்தரும் பண்ணக்கூடிய பர்ஃபார்மன்ஸுக்கு அதிகமான பாயிண்ட்ஸ் அதிகமான பாயிண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுல வந்து இந்த கேம் ஆடி ரொம்ப சூப்பரா கொண்டு போனீங்கன்னா பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். எல்லாத்துலயும் நாங்க ஜெயிக்கணும், நாங்க ஜெயிக்கணும். அதான் இந்த வாரம் ஒரு மயிறு இல்லையா உங்களுக்கு, அப்புறம் எதுக்கு நீங்க ஜெயிக்கணும்? கேப்டன் ஆனாதான் கேப்டனால ஒரு வெங்காயமும் பெர்ஃபார்ம் பண்ண முடியலையே. அப்படி அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி நீங்க உள்ள என்னதான் கிழிக்க போறீங்க? ஐயோ, இந்த வாரம் வந்து ஒரு 4 பேரை வெளியே அனுப்பிச்சு விடுங்க, தயவு செய்து ஒரு 4 பேரையா வெளியே அனுப்பிச்சு விடுங்க. இந்த வீட்டுடைய மிகப்பெரிய ஒரு டபரா அப்படிங்கிற ஒரு பட்டம் இருக்குல்ல, அந்த பட்டம் பாருவிடமிருந்து சாண்ட்ராக்கு கைமாறுவதாக அறிவிக்கப்படுகிறது. பாரு கூட தனக்காக மட்டும் என்ன சொல்றது, செல்பிஷா மட்டும் விளையாண்டு தனக்கு ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில செல்பிஷா விளையாடக்கூடிய ஒரு ஆளு, அது நியாயப்படுத்தல. ஆனா சாண்ட்ரா ஒருத்தனும் உள்ள நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள், ஒருத்தனும் உள்ள நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள். கொடுமை.